தை அமாவாசை அன்று இதை மட்டும் முருகனுக்கு தானமாக கொடுங்கள் போதும். ஏன் இந்த தை மாதத்தில் வரும் அமாவாசை மட்டும் இவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று தெரியுமா? அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் முருகனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்றால் ஓம் முருகா என்று சொல்லி எங்கள் murugan aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். பொதுவாகவே இறந்தவர்களின் சாபம் மற்றும் அவர்களின் ஆத்மா செல்ல வேண்டிய இடம் அப்படின்னா அது காசி. இந்த ஆத்மா அங்கு சென்று சேரவில்லை என்றால் உங்கள் வீட்டில் தொடர் பிரச்சனைகள் ஏற்படும். துர்சக்திகள் உங்கள் வீட்டை தேடி வரும். வீட்டில் உள்ளவர்களுக்கு அதிக உடல்நல கோளாறு, சுப காரியங்கள் தள்ளிக்கொண்டே போவது என்று வீட்டில் அதிக துயரங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தை மாதத்தில் வரும் அமாவாசை நாளில் வீட்டை முழுமையாக கழுவி சுத்தம் செய்து பின் வாசலை துடைத்து தேங்காய் எண்ணெயில் ஒரு துண்டு கற்பூரத்தை கலந்து அதை சூடு செய்து அதை வாசலில் தடவுங்கள். உங்கள் வீட்டில் யாருக்கு சாபம் இருக்கிறதோ அவர்களின் ஜாதக அம்சத்தில் இருக்கும் ஒரு மூன்று பேருக்கு புது துணிகள் அல்லது சாப்பாடு வாங்கி கொடுங்கள். இதை செய்த பின் உங்கள் வீடு அருகில் முருகன் கோவிலுக்கு பித்தளை அல்லது செம்பில் செய்த வேல் ஒன்றை கொடுங்கள். அது சிறிதோ பெரியதோ உங்களால் முடிந்த வேல் ஒன்றை கோவிலுக்கு கொடுங்கள், போதும்.